வணக்கம். தமிழக அரசியல்ல இப்போ ஒரு சூடான விவாதம் போயிட்டு இருக்கு. அதாவது ஓபிஎஸ் அவர் சமீபத்துல அவரோட கட்சி நிர்வாகிகளோட ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு.
ஆமாங்க.
அது இப்ப எதுக்கு இவ்வளவு முக்கியமா பேசப்படுது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்துட்டு சாதாரண மீட்டிங் இல்ல. ஏன்னா அதிமுகவுக்கு உள்ளேயே நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அதிகார போட்டி இருக்கு. அப்புறம் பாஜகவோட தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏ, அதுல சில மாற்றங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த மீட்டிங்கை இவ்ளோ முக்கியமாக்குது. நமக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு இதுக்கு பின்னணி என்ன, ஓபிஎஸோட நிலைப்பாடு எப்படி இருக்கலாம், அடுத்து என்ன நடக்கலாம்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
ஓபிஎஸ் வந்து ரொம்ப காலமாவே பாஜக கூட்டணியில இருந்தவர் தானே?
ஆமா, இருந்தாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா அவரால கணிசமான ஓட்டு கிடைச்சதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப என்னடான்னா பாஜக தலைமை வந்து இபிஎஸ் பக்கம் சாஞ்ச மாதிரி தெரியுதே.
கரெக்ட். இதுதான் இப்ப இருக்கிற பிரச்சனையோட மையப்புள்ளியே. நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ் பேரளவுக்கு என்டிஏல இருந்தாலும் தமிழ்நாட்டுல வந்து இபிஎஸ் தலைமையில தான் கூட்டணி நடக்கும்னு பாஜக சொல்லிட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, இது ஓபிஎஸ்க்கும் அவரோட சப்போர்ட்டர்ஸ்க்கும் ஒரு பெரிய அதிர்ச்சிய, ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கு. குறிப்பா அமித்ஷா ரெண்டு தடவை தமிழ்நாடு வந்தப்பவும் ஓபிஎஸ் பார்க்கவே இல்ல.
ஆமா, அதுவும் பேசப்பட்டதே.
அது வந்து ஏதோ தற்செயலா நடந்ததில்ல, அது ஒரு தெளிவான அரசியல் சிக்னல்னு ஓபிஎஸ் தரப்பு பாக்குறாங்க. தமிழ்நாட்டுல என்டிஏவுக்கு கிடைச்ச பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டுக்கு நாங்க தான் காரணம்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த அதிருப்தி தான் இப்போ இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ஒரு முக்கிய காரணம்.
ஐயா, இந்த அதிமுகவும் பாசகவும் கூட்டணி அமைச்சிருக்காங்களே, அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டோம். மழை மழைன்னு சொல்லியிருக்காங்க.
நான் அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? ஆனா அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுமானா?
வாங்க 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 வாங்க, சண்டை போடாங்க.
கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு லீவு, விடுமுறை, வாங்க.
இதுல இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் இத வந்து வெறும் அரசியல்னு சொல்லாம தர்ம யுத்தம்னு சொன்னாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, அது ஒரு முக்கியமான வார்த்தை பிரயோகம். தர்ம யுத்தம்னு சொல்றது மூலமா இது வெறும் பதவிச் சண்டை இல்ல, இபிஎஸ் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்ட கட்சி விதிகளை மீறிட்டாரு, தொண்டர்களோட உரிமையை பறிச்சிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவரோட போராட்டம் வந்து கட்சியை மீட்டு திரும்பவும் தொண்டர்கள் கையில கொடுக்கறது தான் ஒரு இமேஜ் பில்ட் பண்ண பாக்குறாரு.
ஓ, ஒரு தார்மீக கோணத்தை கொண்டு வராரு.
அதே நேரத்துல இபிஎஸ் தலைமைக்கு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் பெரிய சப்போர்ட் இல்லைன்னு காட்ட முயற்சி பண்றாரு. அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளை, குறிப்பா விளவங்கோடு இடைத்தேர்தல் ரிசல்ட்டை எல்லாம் சுட்டி காட்டுறாங்க.
அப்போ ஓபிஎஸ் வந்து இபிஎஸ் தலைமையை ஏத்துக்க வாய்ப்பே இல்லையா? ஏன்னா TTV Dhinakaran கூட ஒரு கட்டத்துல ம் கொஞ்சம் இறங்கி வந்த மாதிரி தெரிஞ்சதே, என்டிஏ வேட்பாளருக்கு பிரச்சாரம் செஞ்சாரு.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இபிஎஸ் தலைமையை ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி ஏத்துக்கிட்டா அவர் இத்தனை நாளா சொன்ன தர்ம யுத்தம்ங்கிறதே அர்த்தம் இல்லாம போயிடும் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதனாலதான் இப்போ பாஜக கூட்டணியில இருக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு தீவிரமான யோசனையில இருக்காங்க.
இது சம்பந்தமா ஒரு தெளிவான முடிவு வந்து ஜூலை ஏழாம் தேதி ஒரு மீட்டிங் நடக்க போகுது. மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம். அதுல ஒரு முக்கியமான அறிவிப்பு வரலான்னு நாம எதிர்பார்க்கலாம். அதுவும் ஒரு டேர்னிங் பாயிண்டா கூட இருக்கலாம்.
இதுல இன்னொரு ஆங்கிளும் பேசப்படுது, சசிகலால ஓபிஎஸ் சந்திக்க வாய்ப்பு இருக்கான்னு. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், அந்த பேச்சும் அடிபடுது. ஏன்னா இபிஎஸ் எதிர்க்கணும்னாலும் அதிமுகவை மறுபடியும் ஒண்ணு சேர்க்கணும்னாலும் ஓபிஎஸும் சசிகலாவும் இணையணுங்கிற ஒரு கருத்து அவங்க ஆதரவாளர்கள் மத்தியில இருக்கு. Sasikala அவர்களும் கட்சியை ஒருங்கிணைக்கிற முயற்சியில இருக்கிறதா சில செய்திகள் வருது. ஓபிஎஸும் முன்னாடியே சொல்லியிருக்காரு, Sasikala சந்திக்க நேரம் கொடுத்தா கண்டிப்பா பாப்பேன்னு.
அப்போ ஒருவேளை
அப்படி ஒரு சந்திப்பு மட்டும் நடந்தா அது அதிமுக அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, TTV Dhinakaran இப்போ Sasikala கூட நேரடி தொடர்புல இல்லைன்னு சொல்லப்படுது. அதனால இந்த இணைப்பு எந்த அளவுக்கு சாத்தியம்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆக மொத்தம் ஓபிஎஸ் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்கிறாருன்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில தொடர்வதா வேண்டாமாங்கிற கேள்வி, இன்னொரு பக்கம் இபிஎஸ் எதிர்க்கணும், கூடவே சசிகலாவோட இணையறத பத்தியும் யோசிக்கணும். பலமான தேர்வுகள் அவர் முன்னாடி இருக்கு.
ஆமா, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஜூலை ஏழாம் தேதி நடக்க போற கூட்டம் அதனாலதான் ரொம்ப முக்கியம். அவர் எடுக்க போற முடிவு, அதாவது கூட்டணியில இருக்கிறதா இல்ல Sasikala கூட சேர்றதாங்கிறது, அதிமுகவோட எதிர்காலத்தை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட மொத்த கூட்டணி அரசியலையே மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அடுத்த சில வாரங்கள்ல நாம சில முக்கியமான திருப்பங்களை எதிர்பார்க்கலாம்.
சரி, இந்த அரசியல் நகர்வுகள், இந்த உட்கட்சி பூசல்கள், கூட்டணி குழப்பங்கள் எல்லாம் வரப்போற மாசங்கள்ல தமிழக அரசியலை எப்படி மாத்தும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த கலந்துரையாடல்ல சந்திப்போம். நன்றி.
நன்றி.